முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களை ஏமாற்றுவதும் தமிழக மக்களை திசை திருப்புவதும் தமிழக மக்களுக்கு ஒரு படுபாதகம் செய்கின்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். மாணவர்கள், குறிப்பாக பழங்குடியின மாணவர்கள், பட்டியலின மாணவர்கள், அதிக அளவுல அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் கூட இன்றைக்கு அதிக அளவுல நீட்ல தேர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி மக்களை ஒரு அவர்களுடைய தோல்வியிலிருந்து திசை திருப்புவது, டாஸ்மாக்ல ஒரு பெரிய ஊழல், அந்த டாஸ்மார்க் ஊழலிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு ஒரு போலியான ஒரு நாடகத்தை திரு ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் என்ற அந்த போலியான நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் அவர்களுக்கு சரியான பாடம் புகட்டுவார்கள்.